அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் நாம் இப்படியெல்லாம் வழிபாடு செஞ்சால் இவ்வளோ பெரிய நல் நல்லதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதோடு நீங்களும் பிரதோஷ விரத முறைகளை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பிரதோஷம் அப்படின்னு பார்க்கும்போது நாம் எல்லா மாதங்களில் வர்றதுமே சிறப்பு தாங்க, எல்லா நாட்களில் வர்றதுமே சிறப்பு தான். குறிப்பிட்டு நாம் இந்த பிரதோஷத்தை கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லலாம். வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ரெண்டு பட்சங்களிலும் வரக்கூடிய திரையோதசி திதியை தான் நம்ம பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரதோஷத்தை வருடக்கணக்கில் நிறைய பேர் கடைபிடிக்கிறத பார்த்துருப்போம். அதே போல் சில பேர் ஒரு சி ஒரு சில ஆண்டுகளுக்கு மட்டும் கடைபிடிச்சிட்டு வருவாங்க. இந்த பிரதோஷத்தை கடைபிடிக்கிறதால வாழ்க்கையில் நாம் இழந்த செல்வத்தை கூட நம்மளால் மீட்டெடுக்க முடியும். எப்படிப்பட்ட பாவம் செஞ்சிருந்தாலும் கூட அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு வரமாக இந்த பிரதோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்களும் இது வரைக்கும் பிரதோஷ விரத முறைகளை கடைபிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். சரி, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் தடையாகவே இருக்குது, என்னால் இது செய்யவே முடியல, நான் எப்போதும் கடன்லேயே இருக்கேன், எனக்கு யாரும் ஒரு எதிரி இருந்துகிட்டே இருக்காங்க, என்னால் நிம்மதியான வாழ்க்கை வாழவே முடியல அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? நல்ல ஒரு ஜோதிட பலன் கேளுங்க. அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கே போய் தான் கேட்கணும் அப்படின்னு கிடையாது. நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும். நாம் இப்போ பிரதோஷத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பிரதோஷம் அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கையில் நாம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விரதங்களில் இந்த பிரதோஷ விரத முறையும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். திரையோதசி திதி அப்படிங்கிறது அமாவாசைக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் பௌர்ணமிக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் வருங்க. இந்த திரையோதசி திதியில பிரதோஷ பூஜை நடக்கும். பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இந்த நேரத்தில் எல்லா சிவனுடைய ஆலயங்கள்லையும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். வெள்ளிக்கிழமை புதன்கிழமை அப்படின்னு கிடையாது, எந்த கிழமையில வந்தாலும் அது ரொம்பவே முக்கியத்துவம் தான். குறிப்பாக சனிக்கிழமை நாட்களில் பிரதோஷம் வந்துச்சு அப்படின்னா அதை மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பிரதோஷ வழிபாடு என்பது நாம் மேற்கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் மிக பெரும் நன்மையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். சுக்ல பிரதோஷம், கிருஷ்ண பிரதோஷம், சனி பிரதோஷம் அப்படின்னு ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு பிரதோஷம் இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ஆதி பிரதோஷம் அப்படின்னும், திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்றும், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மங்களவார பிரதோஷம் என்றும், புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் புதவார பிரதோஷம் என்றும், வியாழன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் குருவார பிரதோஷம் என்றும், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் என்றும் அழைக்கிறோம். மேலும் இது எல்லாவற்றையும் விட சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம்தான். இந்த பிரதோஷத்தை தான் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். சனிதான் அதிகமான தோஷத்தையும் துன்பங்களையும் தருவார் என்பது சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில அவருடைய தோஷங்களையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் என்று அனைவரும் நினைக்கிறோம். அவை அந்த கிழமையில பிரதோஷம் வந்துருச்சு அப்படின்னா சனியால் ஏற்பட்ட பெரிய பாதிப்புகள் கூட விலகி போகும் என்று சொல்லுவாங்க. புதன் அப்படிங்கிறது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில செல்வ வளம் பெருகும். செல்வம் அப்படிங்கிறது பணம் மட்டும் இல்லாமல் அறிவு செல்வம், ஆரோக்கிய செல்வம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என பதினாறு வகையான செல்வங்கள் இருக்கு. அந்த பதினாறு வகையான செல்வங்களை பெற புதன்கிழமைகளை வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு தான் சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு மாலை நான்கு மணிக்கு சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்தோம் அப்படின்னா தொழில் தடைகள் நீங்கும். சிவனுக்கும் அர்ச்சனை செய்வது மிக மிக நல்லது. பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவர்களும் இங்கு தான் வந்து வழிபாடுகள் செய்வாங்க. தேவதைகள், தெய்வங்கள், நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள், சித்தர்கள் இங்கு கூடி சிவபெருமானை பார்ப்பதற்காக வருவாங்க என்பது ஐதீகம். அந்த நேரத்தில் நாம் கோவில்களில் எந்த வேலையாவது செய்தோம் அப்படின்னா அவர்களுடைய பார்வை நம்ம மேலே படுமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்வினுடைய பிரச்சனைகள், பாவங்கள் இவை அனைத்தும் போக்குவார் சிவபெருமான். கோவில்களில் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியம் நிறைவேறும். பசுவிற்கு நான்கு மஞ்சள் வாழைப்பழங்கள் கொடுப்பது இன்னமும் சிறப்பானது. பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமான் நந்தியை வழிபட செல்லும்போது நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்ற சிவபுராணம் படிக்கிறது ரொம்பவே நல்லது, அவசியம் கூட. யாரை பற்றியும் குறை சொல்ல சொல்லி நாம் பேசக்கூடாது. எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடாது. சிவனுடைய நாமத்தை மட்டும் நாம் உச்சரிக்கிறது நல்லது. அதே போல் நந்தியை மறந்து மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்கக்கூடாது. நந்தியினுடைய கொம்புகளுக்கு இடையில சிவ தரிசனம் பார்க்கறது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு தினமும் பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய இந்த சந்தியா காலமாகிய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை இருக்கக்கூடிய காலம் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க.
இந்த நேரத்தில் ஈசனை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமமானது. நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் ஐந்து வருடங்கள் முறையாக செய்கிறாங்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயம் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. பிரதோஷ திதியாகிய திரையோதசி திதியில் வரக்கூடிய நட்சத்திரத்திற்கு உரிய ஈசனை வழிபடுவது நட்சத்திர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் மாலை வேளையான பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்து வழிபட்டோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறை காலத்தில் பதிமூணாவது திதியாக வரக்கூடிய திரையோதசி திதியே மாத பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திதியின் போது மாலை நேரத்தில் பானலிங்க வழிபாடு செய்கிறது ரொம்பவே உத்தமமான பலனை கொடுக்கும். அமாவாசைக்கு பிறகான சுக்லபட்சம் என்ற வளர்பிறை காலத்தில் பதிமூன்றாவது திதியாக வருவது தான் திரையோதசி திதி. இந்த திதியே பட்ச பிரதோஷம் என்று அழைக்கிறாங்க. இந்த திதியினுடைய மாலை நேரத்தில் பட்சிலிங்க வழிபாடு, அதாவது பறவையோடு சம்பந்தப்பட்ட லிங்கம் அப்படின்னு தான் பொருள்படுது. அப்படி பட்சிலிங்க வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதாவது மயிலாப்பூர், மயிலாடுதுறை ஆகிய திருத்தலங்களில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வழிபாடு செய்யலாம். பிரதோஷ தினமான திரையோதசி திதியில தீப தானங்கள் செய்கிறது, ஈசனுடைய ஆலயங்களை தீபங்களால் அலங்கரிப்பது, வழிபாடு செய்வது தீப பிரதோஷம் என்று சொல்கிறோம். இந்த பிரதோஷ வழிபாட்டை செய்வதன் மூலமாக சொந்த வீடு அமையும் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. ஈசன் ஆழகால விஷம் உண்ட நாள் கார்த்திகை மாதம் சனிக்கிழமை திரையோதசி திதி அப்படின்னு சொல்லலாம். எனவே தான் சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் சேர்ந்த பிரதோஷம் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அன்றைய தினம் யமன் வழிபட்ட சுயம்புலிங்க தரிசனம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. வானத்தில் வ வடிவில் தெரியக்கூடிய நட்சத்திர கூட்டம் சப்தரிஷி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் தெரியும். இந்த மாதத்தில் திரையோதசி திதியில் முறையாக பிரதோஷ வழிபாடு செய்தோம் அப்படின்னா சப்தரிஷி மண்டலத்தை தரிசிப்பதற்கு அபய பிரதோஷம் அல்லது சப்தரிஷி பிரதோஷம் என்று சொல்லுவாங்க. பிரதோஷ திதி அன்னைக்கு தினத்தன்னைக்கு நாம் துவாதசியும் திரையோதசியும் சேர்ந்து வந்தாலோ அல்லது திரையோதசியும் சதுர்த்தசியும் சேர்ந்து வந்தாலோ அது திவ்ய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் அன்னைக்கு மரகத லிங்கேஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்தோம் அப்படின்னா பூர்வ ஜென்ம வினை கூட முழுவதும் நீங்கி போகுமா. சிவபெருமான் விஷம் அருந்திய தினம் சனிக்கிழமை. அந்த கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்புன்னு பார்த்தோம். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களின் வளர்பிறையில சனிக்கிழமையில திரையோதசி திதி வரக்கூடிய பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற தினம் என்று கூட சொல்லலாம்.
குறிப்பாக திரையோதசி திதியும் சதுர்த்தசியும் தே சேராத திரையோதசி திதி மட்டும் இருக்கக்கூடிய பிரதோஷம் பூரண பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷத்தின் போது சுயம்புலிங்கத்தை தரிசனம் செய்வது உத்தம பலனை கொடுக்கும். பூரண பிரதோஷம் வழிபாடு செய்கிறவங்க இரட்டை பலன்களை அடைவாங்க. சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் கந்த பிரதோஷம் என்றும், இது முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்துக்கு முன் வழிபட்ட பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்லப்படுது. இந்த பிரதோஷத்தில் முறையாக நாம் விரதம் இருந்தோம் அப்படின்னா முருகனுடைய அருள் முழுமையாக கிடைக்குமா. வருடத்தில் ஒரு முறை மட்டும் வரக்கூடிய மகா பிரதோஷத்தை ஏகாரட்ச பிரதோஷம் அப்படின்னும், அன்றைக்கு சிவனுடைய ஆலயம் சென்று ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எத்தனை முறை நாம் ஓத முடியுமோ அத்தனை முறை ஓது ஓதி வந்தோம் அப்படின்னா அதற்கு பிறகு மிக மிக நன்மையே நடக்கும். விநாயகரை வழிபட்டு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகள் ஏற்படும் என்று சொல்லுவாங்க. வருடத்தில் ரெண்டு முறை மகா பிரதோஷம் வந்தால் அதற்கு அர்த்தநாரி பிரதோஷம் என்றும், அந்த நாட்களில் சிவனுடைய ஆலயம் சென்று வழிபட்டா தடைப்பட்ட திருமணம் இனிதே நடந்தேறும் என்றும், மேலும் பிரிந்து வாழக்கூடிய தம்பதியினர் ஒன்று சேர்வாங்க என்றும் சொல்லுவாங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வருடத்திற்கு மூன்று முறை மகா பிரதோஷம் வந்தால் அது திரிகரண பிரதோஷம் என்றும், இதை முறையாக கடைபிடித்தா அஷ்டலக்ஷ்மிகளுடைய ஆசையும் அருளும் கிடைக்கும். பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் அஷ்டலக்ஷ்மிகளும் பூஜை வழிபாடுகள் செய்வது மிக மிக நல்லது. ஒரு வருடத்தில் நான்கு மகா பிரதோஷங்கள் வந்தது அப்படின்னா அதற்கு பிரம்ம பிரதோஷம் என்றும் சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ வழிபாட்டை முறையாக செய்தோம் அப்படின்னா முன்ஜென்ம பாவங்கள் கூட நீங்கி தோஷங்கள் நீங்கி நன்மைகள் அடையலாம் என்று சொல்லப்படுது.